ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ஒரு thanks சொல்லிக்கிறேன். இன்றைக்கி என்ன அப்படின்னா, இன்றைக்கி பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் வேணும்னு கேட்டுக்கிட்டாங்க. வீட்டில் வந்து வாங்கினதெல்லாம் தீர்ந்து போச்சு. சரி நம்ம வந்து கடையில் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு கொஞ்சம் ஸ்நாக்ஸு, அப்புறமா அஸ்வினுக்கு கொஞ்சம் இளநீ, ரெண்டு இளநீ வாங்கினேன். என்ன அப்படின்னா அவனுக்கு வந்து வேக்கூர் வேக்கூர்னால சின்ன சின்ன பருக்கள்லாம் வரும்ல, அந்த மாதிரி வந்தது. அப்போ சரி ஹஸ்பண்ட் வந்து ஃபோன் பண்ணி அவனுக்கு தயிர் நல்ல தயிரில் கொஞ்சம் தண்ணி நீட்டி, தொண்டை வலியெல்லாம் வந்துடக்கூடாது, அப்போ தயிரில் கொஞ்சம் தண்ணி நீட்டி சால்ட்டு போட்டு அதுக்கு கொடுக்கணும், அதுக்கப்புறமா இளநியெல்லாம் வாங்கி கொடு அப்படின்லாம் சொன்னாங்க. அதில் இளநியை வாங்கிட்டு வரலான்னு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறமா இளநீ பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே பெருசாக பார்த்து வெட்ட சொன்னேன். பெருசில் வந்து தண்ணி இருக்காது அப்படிங்கிறது எனக்கு மறந்து போச்சு. அது என்னென்னா தேங்காய் வெட்டி சாப்பிட்றதுக்கு அழகாக இருந்தது, அந்த மாதிரி தான் இருந்தது. தண்ணி வந்து ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தான் இருந்தது. சரி அதெல்லாம் போயிட்டு வந்துக்கிட்டு சரி நம்ம சமையல் செய்திடலாம் அப்படிங்கிறதுக்காக சமையலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து பன்னீர் இருந்தது. அந்த பன்னீர் வந்து வாங்கி கொஞ்ச நாள், அதாவது பன்னீருக்கு வந்து எக்ஸ்பைரி டேட்டு கரெக்டாக ஒரு மாதம் தான் கொடுக்குறாங்க. அது வந்து நான் ரிலையன்ஸில் போகப்போ நான் பார்த்தேன். அப்போ இருபத்தஞ்சு நாள் கடந்தது. அப்போ ஃப்ரெஷ்ஷாக செய்ததுனால அப்படி அந்த மாதிரி இருக்கப்ப நம்ம டூருக்கெல்லாம் போயிட்டு எடுத்து வந்தாலும் அப்போ அதனால அது வந்து நாள் பக்கத்தில் நெருங்கிட்டு அதனால நம்ம செய்திடலாம் அப்படின்ட்டு யோசனையில் இருந்தேன். அதுவும் திருப்பி மறந்துட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த பன்னீர் வந்து எக்ஸ்பைரி டேட்டு வந்து தாண்டிட்டு, அதாவது இருபத்தி ஒன்றாம் தேதியோட ஃபினிஷ். எனக்கு இது தூரப்பட மனசே வரல. என்னதான் இருந்தாலும் நம்ம வந்து நிறைய சாதனங்கள் இது போல் எக்ஸ்பைரி டேட்டு ஆயிட்டுனா தூர போட்டிருக்கேன்னா, ஆனால் இந்த பன்னீரை போட தூரவே தூர போடவே மனசில் ட்ரெயினில் நான் வரும்போது யோசிச்சுட்டே வந்தேன்னா, ஐயோ ஃப்ரிட்ஜில் பன்னீர் இருங்களோ என்னாச்சோ என்னாச்சோன்னு நினச்சிட்டே வந்தேன். அதுக்கப்புறமா சரி நம்ம ஓப்பன் பண்ணிடலான்னு பார்க்கப்ப நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, இந்த ஸ்மெல் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. சரி நம்ம வந்து இதை குழம்பு வச்சு யாருக்குமே கொடுக்கணும், நம்ம மட்டுமே சாப்பிடலாம் அப்படிங்கிற ஒரு பேராசையில் நான் வந்து இதை வந்து கிரேவி வச்சே பிள்ளைங்களை தொடவே விடலை. என்னென்னா எனக்கு வயிறுக்கு ஓகே ஆயிட்டு அப்படின்னா, அதே மாதிரி எக்ஸ்பைரி டேட்டு ஆயிட்டுனா ஒரு ரெண்டு நாள் அஞ்சு நாள் இருந்தால் ப்ராப்ளம் இல்லைன்னு அதுக்கப்புறம் தான் எனக்கு ஆச்சு. என்னென்னா எதுவுமே செய்யலை, வயிற்றுக்கு எந்த ப்ராப்ளமுமே வரல. அதனால தான் இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், ஒரு நாள் ரெண்டு நாள் ஆனால் கூட குழப்பம் இல்லை அப்படிங்கிறத நான் நினச்சிக்கிட்டேன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு சர்ச்சில் வந்து நாங்கள் சாப்பிட போனோமா, அங்கே வந்து மட்டன் கறி, அப்போ அதை சாப்பிட்டு ஒரு நாங்கள் போச்சில் ஒரு ரெண்டரை மணியெல்லாம் இருந்தது. அப்போ வந்து அது வந்து அந்த மட்டன் வந்து ஸ்மெல் கொடுக்க தொடங்கிட்டு, பந்தியில் கிட்டத்தட்ட ஆறு ஏழு பந்தி இருக்கும். அதில் வந்து நாங்கள் லாஸ்ட் பந்தி ஆனதுனால என்னமோ அந்த அது வந்து அதனால லேட்டாக லேட்டானதுனால எங்களுக்கு மட்டும் அப்படி ஆயிட்டான்னு தெரியல, ஸ்மெல் கொடுத்துட்டு. ஆனாலும் நாங்கள் அதை தூர போடலை, நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறமா ஹஸ்பண்டுக்கு வந்து வயிற்றுக்கு பிடிக்காம ஆயிட்டு அன்னைக்கு வந்து அவங்களுக்கு கேரளா போக முடியலை. அப்போ நான் சிரிச்சேன், இது என்ன எங்களுக்கெல்லாம் ஒன்றுமே செய்யலை, உங்களுக்கு மட்டும் எப்படி செய்திருக்குன்னு சிரிச்சு. ஆக கொஞ்ச நேரம் கழியப்போ எல்லாருக்குமே அப்படி ஆயிட்டு நல்ல சிரிப்பாக இருந்தது அது. அந்த மாதிரி அப்படி இருக்கப்ப நமக்கு வந்து இந்த பன்னீர் வந்து மூணு நாள் ஆயிருக்குது. இருபத்தொன்று சாரி இருபத்தொன்று எக்ஸ்பிரி டேட்டு, இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ரெண்டு நாள் தான். இருபத்தி மூணாம் தேதி நான் கறி வைக்கிறேன். பிள்ளைகளை தொடவே விடலை. ஆனால் வச்சதுக்கு அப்புறமா அம்மா எங்களுக்கு ரெண்டு பீஸ் வேணும் ரெண்டு பீஸ் வேணும்னு சாப்பிட்டுக்கிட்டாங்க. நல்ல காலம் அவங்களுக்குமே ஒன்றுமே செய்யலை. இந்த பன்னீர் கிரேவி தான் இப்படி நடந்துட்டு இருக்குது. அப்போ என்னதான் நம்ம வந்து தூர போட மனசு இல்லாத பொருளாக இருந்தாலும் சில விஷயங்களை அப்படியே தூர போட்டுருக்கேன். நிறைய நான் அப்படியே அப்படியே பே பேக்கெட்டாட்டே தூர போட்டிருக்கேன். ஹஸ்பண்டுக்கு தெரிஞ்சால் தள்ள திட்டுவாங்க. அதனால எக்ஸ்பிரி டேட் ஆயிட்டுனா தூரப்படைனா நல்லது. இது சரி இது நமக்கு தானே அப்படின்னு நான் செய்தேன். அது ஒன்றுமே ஆகத்தை நல்லா ஹாப்பி ஆயிட்டு அதுக்கப்புறமா அது கிரேவிக்கு நைட்டுக்கு இது மீன் கூட, அதாவது சாப்பாடு கூட நமக்கு வந்து ஃப்ரை தான், அது கூட நம்ம அதையும் வச்சு சாப்பிடலாம் அப்படிங்கிறதுக்காக சாப்பிட்டுக்கிட்டோம். நான் சொன்னேன் இவ்வளோ பிள்ளைங்களை ரொம்ப சாப்பிட விடலை அந்த மாதிரி. அதுக்கப்புறமா தேயிலை வந்து ஜியோ மார்ட்டில் வந்து ஆர்டர் கொடுத்துருந்தேன். அது வந்து பொருளெல்லாம் அடுத்த நாளே வந்துட்டு, ஆனால் இந்த தேயிலை மட்டும் வரவே இல்லை. காரணம் என்னென்னா இது வேற ஒரு பிரான்ச்சில் இருந்து வருது, அது வேற ஒரு கம்பெனியில இருந்து வருது. அது என்னென்னா என்ன என்னென்னு பன்னிரெண்டு நாள் ஆயிட்டு. இதில் வந்து நல்லா இருக்கும் இந்த டேஸ்ட்டு. இது வந்து ஏலக்காய் போட்டிருப்பாங்க, அதை தட்டும்போதே தெரியுது பாருங்கள் ஏலக்காய் ஸ்மெல்லு. நான் இதில் சரி நம்ம ஒரு கிலோ வாட்டு வாங்கிடலாம் அப்படிங்கிறதுக்காக. இல்லை எக்ஸ்பைரி டேட்டு கூட போட்டிருக்காது, நாலு மாதம் தான். நாலு மாதத்துக்கு ஒரு கிலோ தீர்வோ என்னென்னு தெரியலை. ஆன்லைனில் கொடுத்தா அப்படி தான், இல்லை நம்ம கடையிலனா நம்ம பா பார்த்து பார்த்து வாங்கிடலாம் அந்த மாதிரி. சரி இன்றைக்கி அந்த டீயே போட்டு குடிச்சிடலாம் அப்படின்னு. இதுக்கு பேர் வந்து எலச்சி டீ தூள் அந்த மாதிரி ஏதோ வந்தது, ஆ பேரை மறந்துட்டேன். அந்த மாதிரி இருந்தது. சரி நம்ம வந்து டீயை போட்டு பார்த்துடலாம் அப்படின்னு டீ போட்டு குடிச்சிக்கிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது, நல்ல வாசனையாக இருந்தது. நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், எங்கள் அஸ்வின்லாம் சொல்லுவோம், பெரியம்மா வீட்டில் வந்து சாயை குடிக்கப்ப நல்ல ஸ்மெல்லாக அழகாக இருக்கும் அழகாக இருக்கும்னு. அது என்னென்னா இதுதான் காரணம். அவங்க வந்து ஏலக்காய் இல்லைன்னா வந்து இஞ்சி அந்த மாதிரி எல்லாமே போடுவாங்க. எனக்கு அப்படி தோணாது, நான் போட மாட்டேன் அந்த மாதிரி. சரி நம்ம வந்து இங்கே பன்னீர் வந்து கொஞ்சம், அதாவது மஞ்சள் தூள் கொஞ்சமாக வந்து சில்லி பவுடர் கொஞ்சமாக கரம் மசாலா ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கடையில் ஒரு டீ கேட்டாங்க, டீயும் போட்டு கொடுத்தேன். இடைக்கிடைக்கு டீ கேட்பாங்க சில நேரம், டீயும் போட்டு கொடுத்துட்டேன் அந்த மாதிரி. சாரி இது பன்னீரெல்லாம் இது வந்து ஈவினிங் வந்து கொஞ்சமாக சிக்கன் கிரேவி செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக. இந்த சிக்கன் கிரேவி எதுக்காக அப்படின்னா இன்றைக்கி வந்து தேங்காய் அரைச்சி குழம்பு வச்சு கொஞ்சம், இது அடுத்த நாள் அப்படியே நான் வீடியோ எடுக்கிறேன், கொஞ்சம் வந்து நெய்ச்சோறு செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கு வந்து தேங்காய் அரைச்சி கொஞ்சம் தான் இறைச்சி இருந்தது அப்படிங்கிறதுக்காக அதுக்கு வந்து கிரேவி வந்து காலையிலேயே வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா காலையில் இது வந்து தோசைக்கும் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறமா ஒரு பதினோரு மணி ஆனதுக்கு அப்புறமா நான் டவுனுக்கு போக வேண்டியது இருந்தது. வந்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து நெய்ச்சோறு செய்தேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ஆனால் உங்களுக்கு அது வீடியோவில் காணிக்க முடியலை. இங்கே தேங்காய் அரைச்சி கிரேவி வச்சேன், இதுவும் ரொம்ப ட டேஸ்ட்டாக இருந்தது. நம்ம வந்து இந்த சில்லி பவுடர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சிலது வந்து கலர் வித்தியாசம் இருக்குது. அது என்ன அப்படின்னா நம்ம மில்லில் பொடிக்கப்ப அங்கே உள்ள சேஞ்சஸ் இருக்குது. மில்லில் ஃபஸ்ட்டு மல்லி போட்டிருக்கலாம், அந்த மாதிரி அந்த மாதிரி எனக்கு இந்த தடவை வந்து மாட்டிக்கிட்டு கலரே இல்லாமல் ஆயிட்டு, அதனால் நமக்கு எரிவு கம்மி தானே அப்படிங்கிறதுக்காக போட்டு சமையல் செய்துட்ருக்கோம். அப்புறம் டவுனுக்கு போயிட்டு கொஞ்சம் சாதனங்கள்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அது என்ன அப்படின்னா பல்லாரி, சின்ன ஆனியன், கொஞ்சமாக வந்து ஜீரகம் ஜீரகம் ஒரு கால் கிலோ ஜீரகம் நல்ல விலை குறைஞ்சிருக்கு. கிலோ நானூறுரூபா தான், தொள்ளாயிரம் ரூபாயில் இருந்தது. படிப்படியாக குறைஞ்சி வந்துட்டு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு. அதுக்கப்புறமா வந்து ஜவ்வரிசி வாங்கினேன். பாயசத்துக்கு தீர்ந்துருந்தது, அதுவும் கொஞ்சம் வாங்கிட்டேன். அதுவும் ஜவ்வரிசியுமே கிலோ தொண்ணூறுரூபா தான். இது வந்து ஹோல்சேல் கடை, அதாவது பலசரக்கு கடைன்னு சொல்லுவாங்கள்ல, அங்கே தான் இருந்து வாங்கினேன். அதனால என்னமோ எனக்கு என்னமோ விலை நல்லா கம்மி போல் தெரிஞ்சுது. நம்ம ரிலையன்ஸில் இதே போல் லூஸாட்டம் வாங்கலாம், பேக்கெட்டாக இருக்கும், அதுவும் நம்ம வாங்கலாம். ஆனால் இங்கே வந்து ஏதோ வித்தியாசம் போல் எனக்கு தெரிஞ்சுது. சின்ன ஆனியன்லாம் அறுபது ரூபாய் அறுபது ரூபா, இடையில நாற்பது ரூபா ஐம்பது ரூபாலாம் வந்தது. இது நல்ல ஆனியன், அதனால வந்து அறுபது ரூபா. இந்த மாதிரி ஐட்டங்கள். அதுக்கப்புறமா தண்ணி மத்தேங்காய் வாட்டர் மிலன் வாங்கினேன். இந்த வாட்டர் மிலன் வந்து ஐஸு வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஐஸில், அதாவது பிள்ளைங்களுக்கு எக்ஸாம்லாம் முடிஞ்சதுனால ஐஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஆசையில் வாங்கிட்டு வந்தேன். வீட்டுக்கு வந்ததும் ஃபேமி அச்சு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தா. அச்சுக்கு மட்டும் என்ன ரெண்டு நாள் கிளாஸ் உண்டு. அப்போவுமே முகமெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது, ஜலதோஷம், பனிக்கோள் அந்த மாதிரிலாம் வந்துட்டு, அதனால் கண்டிப்பாக ஐஸ் எல்லாம் வைக்க முடியாது அப்படிங்கிற ஒரு இதான். அதுக்கப்புறமா இது நம்ம இது சொன்னேன்ல, நெய்ச்சோறு செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு வந்து ஆனியன் கட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இது எத்தனை மணிக்கு நடக்குது அப்படின்னா மதியானம் வந்து மூணு மணிக்கு நடக்குது. அப்போ பிள்ளைங்களுக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஏதாவது கொடுக்கணும்ல, அப்போ இன்னைக்கு வந்து இதே நம்ம கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக ஈவினிங்க்கும் இதை எடுத்துகிட்டு டின்னருக்கும் இதை எடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் வந்து நெய்ச்சோறு செய்து எனக்கு காணிக்க முடியலை. நெய்ச்சோறு செய்து நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது, நைட்டுக்கு கொஞ்சம் இருக்குது, ரெண்டு நேரத்துக்கு சேர்த்து தான் பண்ணினேன். அதுக்கப்புறமா கிரேவி பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக தானே சிக்கன் இருந்து அதை வந்து இட்லிக்கு தோசைக்கு எடுத்துக்கிட்டு, மத்தியானம் பிள்ளைங்களுக்கு ஈவினிங் எடுத்துக்கிட்டு, அதுக்கப்புறம் டின்னர் கொஞ்சம் இருக்குது இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டாண்டு தான் நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். சூப்பரான ஸ்டாண்டு தான். ஆனால் பெலான்னு கேட்டிங்க அப்படின்னா நல்லா தான் இருக்குது. நான் மூணு நாள் ஆச்சு இது. சப்போஸ் வளையதுக்குள்ள சான்ஸும் இருக்குது, அந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால நமக்கு இந்த இதில் வந்து எடுக்கிறதுக்கு வந்து நீட்டாக அழகாக இருக்குது. அந்த மாதிரி. அதுக்கப்புறமா வாங்கிட்டு வந்தேன் பட்டை கொஞ்சமாக வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த பட்டை எல்லாமே பட்டையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கிலோ நூறுரூபாய், கிலோ அறநூறுபாய்க்குள்ளே தான் இருக்குது, ஆயிரத்தி இரநூறுபாய்க்குள்ளே தான் இருக்குது. அந்த மாதிரி நமக்கு அறநூறுவா அறநூறுபாய்க்குள்ளதில் நூறு கிராம் போதும் அப்படின்னு அது வாங்கிட்டு வந்திருந்தேன். இப்படி தான் நமக்கு கிச்சன்லாம் இருக்குது. எல்லாமே க்ளீன் பண்ணிட வேண்டியதுதான். இங்கே லீவு வந்ததுனால நல்லா ஜாலியாக இருந்து டிவியெல்லாம் பார்த்துட்டே இருக்கிறாங்க. நல்லா சிரிப்பு, எப்பவுமே ஷார்ட் வீடியோ தான் பார்ப்பாங்க. அதுவும் நல்லா காமெடியான ஷார்ட் வீடியோ பார்த்து நல்லா சிரிச்சிட்டே இருப்பாங்க. நமக்கு அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது, அந்த மாதிரி ஆகிப்போச்சு. இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இன்னத்த vlog வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். நமக்கு மத்தங்க அதாவது த தண்ணி மத்தன்னு இருக்குது. பாப்பா நாளைக்கு ஜூஸ் போட்டு குடிக்கலாம். Okay, bye.